நிறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. Congress ஓட நிலைப்பாடு என்ன?
கூட்டணி முடிவு Congress கட்சியின் தலைமை தான் முடிவு எடுக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. அதுக்காக ஒரு ஐந்து அஞ்சு பேர் குழு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நான் Congress கட்சி, tamilnadu Congress கட்சி தொண்டர்களின் கோரிக்கையும் வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் வைத்து மேலிடம் ஒரு முடிவெடுக்கும்.
சார், நீங்க தவெக தலைவர்கள்லாம் சந்தித்து பேசினா
ஃபர்ஸ்ட் தவெக தலைவரை ஒரு முறை சந்தித்தேன், அவ்வளவுதான்.
சார், இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முழக்கமா இருக்கு. அறுபது ஆண்டு காலமா வந்து Congress ஆட்சியில் இருந்திருக்கு. ஏற்கனவே நீங்க தமிழகத்தை ஆண்டும் இருந்திருக்கீங்க. இப்போ வந்து அந்த முழக்கம் தேவைப்படுகிறதா? ஏன் இந்த டைம்ல எல்லாரும் சொல்றாங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு?
இப்ப என்ன கேள்வி என்ன, இவ்வளவு வருஷமா கேட்கல, ஏன் இப்ப கேக்குறீங்கன்னு ஒரு கே அது ஒரு கேள்வி.
நிறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. Congress ஓட நிலைப்பாடு என்ன?
கூட்டணி முடிவு Congress கட்சியின் தலைமை தான் முடிவு எடுக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. அதுக்காக ஒரு ஐந்து அஞ்சு பேர் குழு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நான் Congress கட்சி, tamilnadu Congress கட்சி தொண்டர்களின் கோரிக்கையும் வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் வைத்து மேலிடம் ஒரு முடிவெடுக்கும்.
சார், நீங்க தவெக தலைவர்கள்லாம் சந்தித்து பேசினா
ஃபர்ஸ்ட் தவெக தலைவரை ஒரு முறை சந்தித்தேன், அவ்வளவுதான்.
சார், இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முழக்கமா இருக்கு. அறுபது ஆண்டு காலமா வந்து Congress ஆட்சியில் இருந்திருக்கு. ஏற்கனவே நீங்க தமிழகத்தை ஆண்டும் இருந்திருக்கீங்க. இப்போ வந்து அந்த முழக்கம் தேவைப்படுகிறதா? ஏன் இந்த டைம்ல எல்லாரும் சொல்றாங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு?
இப்ப என்ன கேள்வி என்ன, இவ்வளவு வருஷமா கேட்கல, ஏன் இப்ப கேக்குறீங்கன்னு ஒரு கே அது ஒரு கேள்வி.